உண்மையிலேயே பரந்தூரில் மக்கள் செல்வாக்கு யாருக்கு இருக்குது அப்படிங்கிறத கேட்கறதுக்காக பத்திரிகையாளர் ஒருத்தர் போய் அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகளை சந்தித்து கேட்கும்போது அத்தனை விவசாயிகளும் சொல்லி வச்ச மாதிரி நாங்கள் சீமானுக்கு தான் வாக்கு செலுத்துவோம், சீமான் தான் எங்களுக்கு வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை விஜய் வந்து உங்களை பார்க்குறதுக்காக வந்தாரே அப்படிங்கும்போது அவர் சும்மா வந்துட்டு டாட்டா காமிச்சிட்டு போயிட்டாரு. ஆனால் சீமான் உளமாற எங்கள் நாங்கள் போராடும்போது ப இந்த விமான நிலையம் வேண்டான்னு கிராமம் கிராமமாக நாங்கள் போராடும்போது ஒவ்வொரு கிராமத்துக்கும் வந்து மக்களோட மக்களாக உட்காந்து எங்களோட பக்கத்தில் உட்காந்து போராடினாரு. அவர் உண்மையிலேயே எங்களுக்கு உறுதியை கொடுத்தாரு. அவருடைய இந்த விவகாரத்தில் சீமான் கொடுத்த மாதிரியான உறுதியை, அந்த உறுதித்தன்மை வேறு எந்த அரசியல் கட்சிக்கும் இல்லை. நாங்கள் சீமானுக்கு தான் வாக்கு செலுத்துவோங்கிறதுல ரொம்ப திட்டவட்டமாக இருக்கிறாங்க. அதை அந்த பத்திரிகையாளரே களத்தில் பதிவு செஞ்சுருக்கிறாரு.
பரந்தூர்ல எனக்கு என்னமோ சீமானுக்கு அதிக ஓட்டு கிடைக்கும்னு கூட எனக்கு தோணுது.
பரந்தூருக்கு அவ்வளவு பேசிட்டு இருக்காரு விஜய், டக்குன்னு சீமான்.
பேசினாரு, அவர் போறாரு.
ஆ.
நாலு நாளைக்கு முன்னாடி நான் பரந்தூர் போயிருந்தேன். நேத்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா, விஜய் பேசுறாரு, ஆனா சீமான் அடிக்கடி வந்தாரு. பேசுறதுக்கும் வர்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு. மொத்தம் தொள்ளாயிரம் ஓட்டு நம்ம அந்த பூத்துல பரந்தூர்ல. அதே மாதிரி ஏகனாபுரம் பக்கத்துல அதுலயும் அதே மாதிரி பூத்து. அந்த பூத்துல விஜய், சீமானு, ஸ்டாலின், எடப்பாடி பழனிசாமியோட சீமான் மேல இருக்கார்.